thug life June ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகிற படம். மணிரத்னம் இயக்கத்தில் உலகநாயகன் Kamalhaasan, young super star Simbu, Ashok Selvan, Joju George இன்னும் பல பேர் நடித்த ஒரு படம். ஒரு பெரிய பெரும் நட்சத்திர கூட்டமே இணைந்திருக்கிற படம். ஸோ இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வேற லெவலில் இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிற சஸ்பென்ஸ் வந்து பல பேருக்கு தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கமலுக்கும் சிம்புவுக்குமான உறவு என்ன, அப்பா மகன் வரவா, இல்லை வளர்ப்பு த இல்லை அப்பா வளர்ப்பு மகன் இந்த கதையா அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்கள், என்ன சொல்கிறது, செய்திகள், கற்பனைகள் எல்லாமே ஓடிட்டு இருக்குது. இப்போது இந்த படத்தை பற்றி நமக்கு தெரிந்த ஒரு அட்டகாசமான ஒரு அப்டேட்டை தான் சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, படத்தின் முதல் காட்சியிலேருந்து ஆரம்பம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கமலுக்கும் சிம்புவுக்குமான அந்த பாச போராட்டம் தான் கதையாக இருக்குமா. ஒரு பாச பிணைப்பு. தேவர் மகனில் எப்படி சிவாஜி கணேசன் நம்ம kamalhaasan அந்த காம்போ தெறிக்க விட்டாங்களோ அதே மாதிரி தான் இந்த முதல் ஃபஸ்ட் ஹாஃபில் இந்த தக் லைஃப்பில் முதல் ஆஃப் வரைக்கும் ஃபஸ்ட் ஆஃப் வரைக்கும் பார்த்தீங்கன்னா kamalhaasan சிம்பு இவங்களுக்கான பாச போராட்டம் இருக்குமா. சரி, அப்போது தேவர் மகன் மாதிரியான ஒரு கதையை போலையே அப்படின்னு கேட்டால் அங்கே தான் ட்விஸ்ட்டு. இன்டர்வல்லையே கமலுக்கும் சிம்புவுக்குமான அந்த முட்டல் மோதல் ஆரம்பிச்சிருமா. நீயா நானா, ஒன்னா நீ உயிரோடு இருக்கணும், இல்லை நான் உயிரோடு இருக்கணும், ரெண்டு பேர்த்தில் யாருன்னு மோதி பார்த்துருவோம் வா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொலைவெறி தாக்குதலோடு தான் அந்த இன்டர்வல் பிளாக்ல ரெண்டு பேரும் மோதிக்குவாங்களாம். ஸோ இந்த விஷயம்தான் நமக்கு தெரிய வந்திருக்குது. சரி, அப்பா மகன்ட்டோம், இல்லை வளர்ப்பு அப்பா வளர்ப்பு மகன் சொல்லியாச்சு, அப்படி ரெண்டு பேருக்குள்ள என்ன ஒரு பஞ்சாயத்தாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வியும் கியூரியாசிட்டி தான் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த படத்தை பற்றின இன்னும் பல தகவல்கள், ஏதாவது சுவாரஸ்யமான விஷயங்கள் நம்ம சோர்ஸின் மூலம் கிடைக்கும் போது அதை நிச்சயமாக பகிர்ந்துக்க தான் போகிறோம். எப்படி பார்த்தாலும் thug life இன்ட்ரோ பிளாக்கு வேற லெவலில் தெரிக்க போது. கமல் சிம்பு இந்த மோதலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.